அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வெளிநாட்டுக்கு வந்து விசா கிடைக்காததன் விளைவாக அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு வருவது சரியா தவறா அப்படி என்று நான் இங்கே வந்து நான் சொல்லலை. அது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவரவருடைய தனிப்பட்ட பொருளாதார பிரச்சனை, அதன் அடிப்படையில் வெளிநாட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த 2009க்கு முற்பட்ட காலமாக இருக்கலாம், அல்லது 2009லேருந்து பிற்பட்ட காலங்களாக கொஞ்சம் காலங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வந்திருந்தோம். அதில் எல்லாருமே அநேகமாக இந்த உயிர் அச்சுறுத்தல் காரணமாக தான் வெளிநாட்டுக்கு வந்திருந்தோம். ஆனால் இப்போ வருபவர்கள் ஒரு வெளிநாட்டு மோகத்தின் காரணமாக வெளிநாடு வருகிறார்கள். எல்லாருமே வெளிநாடு போகிறார்கள், நாங்களும் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி வருகிறார்கள். யாருமே வாங்க, பிரச்சனை இல்லை, நீங்களே வந்து நீங்களே விசா கிடைக்கணும், முன்னேறணும். அது அவர்களுடைய நல்ல காலமாக கஷ்ட காலமாக அல்லது வந்து அதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற நிறைய பிரச்சனை இருக்குது. குறிப்பாக பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு காலத்தில் வந்தால் எப்படியாவது விசா கிடைச்சிடும். அதை வந்து ஒஃப்ராவில் போடலாம், அல்லது வந்து ஒஃப்ரா ரிஜெக்ட் பண்ணினா கமிஷனில் போடலாம். கமிஷனில் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை போடலாம். சில பேருக்கு கூட போட்டவர்கள் இருக்கிறார்கள். அது தாண்டி கிடைக்காத பட்சத்தில் வந்து வேலை விசா இல்லைன்னு சொன்னால் ஆண்கள் பெண்களாக இருந்தால் திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் திருமணம் முடித்து ஏதாவது ஒரு விசா, அல்லது வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து பிள்ளைகளினுடைய பராமரிப்பாளர் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு விசா, இப்படி ஏதோ ஒரு வகையில் விசா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நிறைய பேர் பிரான்ஸுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் விசா எடுத்திருக்கிறார்கள். விசா எடுத்தது மட்டும் இல்லாமல் நேஷனாலிட்டி எடுத்து பிரான்ஸினுடைய ஐடென்டி கார்டு எடுத்து வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள். இது உண்மையில அவரவர்களுடைய முயற்சி, அவர்களுக்கு கிடைக்கின்ற லக் பை சான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய நல்ல சான்ஸ் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுக்கு அதில் அந்த வெளிநாட்டு வாழ்க்கை அல்ல பிரான்ஸுடைய வாழ்க்கை வந்து ஓகே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விசா எடுத்த சகோதரர்கள் எல்லாமே இருக்கிறார்கள். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில் இந்த பிரான்ஸில் நாங்கள் வேலை செய்யுங்கள், உங்களுக்கு விசா தருகிறோம் அப்படின்னு சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முறிச்சு வேலை வாங்கி போட்டு விசா செய்யாமல் அல்லது வந்து இந்த உசாஃப் காசு கட்டாமல் சும்மா கள்ள பேசிட்டுகளை வந்து தாங்களே வீட்டில் கம்ப்யூட்டரில் போட்டு கொடுத்து ஏமாற்றி ஒரு சில கொடுக்கின்ற பொழுது அந்த வேலை விசாக்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுகின்ற விஷயங்கள், இப்படி நிறைய குளறுபடிகள் இங்கே எங்களுடைய தமிழ் மக்களிடையே இருக்கிறது. இதனால் இதை யார்கிட்ட போய் முறையிடுவது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து தன்னுடைய முகநூலில் பகிர்ந்த விஷயம்தான் இது. ஒருவர் அவருடைய நண்பர் ஒருவர் வந்து 80 லட்சம் ரூபா பணத்தை செலவழித்து பிரான்ஸுக்கு வந்திருக்கார். ஒரு 2 வருடங்களுக்கு முன்னர். குறிப்பிட்ட சகோதரனுக்கு 24 வயசு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வந்த சகோதரன் வந்து இங்கே ஒஃப்ராவில் விசா போட்டிருக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வருகின்ற பொழுது கையில் வந்து 20 லட்சம் ரூபா காசை கொடுத்துட்டு மிச்சம் 60 லட்சம் ரூபாவும் வந்து கடன்பட்டு வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த 60 லட்சத்தில் வந்து 30 லட்சத்துக்கு வந்து அவருடைய சொத்துக்களை ஏதோ வச்சு வந்திருக்கிறார். அதுக்கு வந்து 5000 ரூபா மாச வட்டி 30 லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு 5000 ரூபாய்க்கு 30 லட்சத்துக்கு 1,50,000 ரூபா மாச வட்டி. இவ்வளவு காசையும் கட்டி இந்த சகோதரன் வெளிநாடு வந்திருக்காரு. வெளிநாடு வந்து பொழுது இங்கே சட்டத்திட்டத்தின்படி ஒஃப்ராவுக்கு அவர் விசா போட்டிருக்கார். ஒஃப்ராவுக்கு விசா போட்டுக்கின்ற பொழுது ஒஃப்ரா வந்து விசா வந்து ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறது. அதுக்கப்புறமாக கமிஷனுக்கு வந்து எழுதியிருக்கார். கமிஷனும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. அப்போ அவருக்கு 2 தடவை விசா வந்து ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமாக ரீஅப்பல் போடணும். அப்படி அவர் தன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தமிழ் கடையில் பணியாற்றியிருக்கார். என்னென்னு சொன்னால் கட்டாயம் அவருக்கு 1,50,000 ரூபா வந்து இலங்கைக்கு அனுப்பணும் வட்டி பணம் செலுத்துவதற்காக. உண்மையில் இது ஒரு வேதனையான விஷயமும் கூட. ஆனால் அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கார். இந்த நேரத்தில் அவருடைய உடல் நல குறைவு காரணமாக வந்து அவர் வந்து ஒரு டாக்டரை வந்து சந்திச்சிருக்கிறாரு. டாக்டரை வந்து சந்திச்ச பொழுது வந்து இவர் வந்து மன ரீதியாக அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவராக வந்திருப்பதாக குறிப்பிட்ட சகோதரன் வந்து இந்த செய்தியை வந்து அவருடைய முகநூலில் பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையில் இதில் என்ன செய்ய பிரச்சனைன்னு சொல்லி இந்த தமிழ் கடைகளில் வந்து போட்டு அவரை வந்து கஷ்டப்படுத்தி இருக்கலாம், அல்லது வந்து தமிழ் கடைக்காரன் நான் உனக்கு விசா எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவரை வந்து வேலை வாங்கி இருக்கலாம். ஒழுங்காக அவரை நித்திர கொள்ள விடுறதில்லை. அதுவும் குறிப்பாக தமிழ் கடைகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 9 மணிக்கு கடை திறந்தால் இரவு 12 மணி மட்டுமே ஒரு தடவை வச்சு போட்டு சாகடிக்கிறது. சில கடைகளில் 7 மணிக்கு திறந்து இரவு 12 மணி மட்டும் 1 மணி மட்டுமே அந்த அவனையே வச்சு சாகடிக்கிறது. ஏன்னு சொன்னால் அவனுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்வது, அவனுக்கு சரியான முறையில் சம்பளம் கொடுக்கறதில்ல. அந்த பொடியனை அல்லது பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எவ்வளவுக்கு சக்க புழிஞ்சு உழைக்க முடியுமோ உழைக்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில முதலாளிகள் வீட்டில் இருந்து கொண்டு ஃபோன்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ வந்து கேமராவை பூட்டிட்டு கேமராவை பார்த்துட்டு நீ வேலை செய்யலை, அங்கே நிற்கிற இங்கே நிற்கிற, அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அதுக்கு வந்து மாதத்தில் வந்து அந்த பிள்ளையனுடைய பிரச்சனைகளை புரிஞ்சு கொள்றதில்லை. இப்படி நிறைய பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கிறது. அது மட்டும் ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவன் வந்து ஒரு 5 நிமிஷம் இரவு 12 மணி வரைக்கும் வேலை செஞ்சு போட்டு அடுத்த நாள் இப்படி 7 மணிக்கு வேலைக்கு வான்னு சொன்ன பொழுது அடுத்த நாள் வந்து அவன் கொஞ்சம் கலப்பில் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த சகோதரன் ஏன் சாமான் அடுக்கலை, அந்த பொருட்களை அடுக்கலை, அந்த ரியம் அடுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டுறது, இல்லைன்னு சொன்னால் வீட்டை வேலையை விட்டு போன்னு சொல்கிறது, அல்லது வந்து சம்பளத்தில் பிடிக்கிறது. சம்பளத்தில் பிடிக்கிறது மட்டும் நீ வந்து சும்மா தானே நின்ற, நீ சம்பளத்தை எதுக்கு நான் தரணும் அப்படின்னு சொல்லி இப்படி வார்த்தைகளால் கொல்றது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ 2 வருஷம் வந்த ஒரு சகோதரன் என்கின்ற பொழுது அந்த சகோதரனுக்கான சரியான மொழி தெரியாது, நாட்டினுடைய சட்டங்கள் வடிவாக தெரியுமோ தெரியாது. அவர் வந்து சரி வந்து கடன் கட்டினா காணும், சரி எனக்கு வந்து அடிமட்ட சம்பளமோ என்னவோ, சரி ஊரில் இருக்கிற கடனை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் முதல் யோசிச்சிருப்பார். அதுக்கப்புறமாக நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்போம் அப்படின்னு யோசிச்சிருப்பார். உண்மையில 80 லட்சம் கொடுத்து நீங்கள் இங்கே வருகின்ற பொழுது, வெளிநாட்டுக்கு அல்லது இங்கே பிரான்ஸுக்கு வருகின்ற பொழுது அந்த 80 லட்சத்தை வந்து முடிஞ்ச வரை கடன் படாதீங்க. யாருண்டாலுமே கடன் பட்டீங்கன்னு சொன்னால் அதனால் மீள்றது அப்படின்னா சரியான ஒரு வேதனையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அங்கே காசை தந்து போட்டு அங்கே இருப்பவர்கள் எப்படியான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்பார்கள், தகாத வார்த்தைகள் அல்லது வந்து மனசை புண்படுத்துகின்ற வார்த்தைகள், இதுகளை எல்லாமே வந்து அங்கே இருப்பவர்கள் வட்டி காசு தருபவர்கள் பயன்படுத்துகிறார். இங்கே வெளிநாட்டிலையுமே இதுதான் நடைமுறை. இதில் வந்து தமிழாக்கள் வட்டி காசு கொடுத்தா எப்படி பேசுவார்கள்னு சொல்லி இங்கே நிறைய சகோதரர்கள் சமூக வலைத்தளங்களில் பயந்திருப்பார்கள். நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும், அவ்வளவு தூசணங்கள் எல்லாமே வந்து கொட்டிருப்பார்கள். சரி, இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை உங்களுடைய முதலாளிகளிடமோ அல்லது அங்கே வேலை செய்கிறவரிடமோ சொல்லாதீங்க. என்ன காரணம்னு சொன்னால் உங்களுக்கு கடன் பிரச்சனை, உங்களுக்கு காசு பிரச்சனை அப்படின்னு சொன்ன பொழுது உங்களை வச்சு கசக்கி புளியத்தான் யோசிப்பார்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், காசு பிரச்சனை இருக்கலாம், அது வந்து கடைக்கோ அந்த வேலை செய்கிற நிறுவனத்துக்கு வெளியில் வச்சு கொள்ளுங்க. உள்ளுக்கு வந்துட்டால் நீங்கள் சும்மா சாதாரணமாக வேலை செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை வந்து யாருக்குமே காட்டாதுங்க. ஏன்னு சொன்னால் அதை வச்சுத்தான் உங்களை வந்து பகடக்காயாக இங்கே நகர்த்துவது. நான் ஒரு சில சகோதரர்கள் எல்லாமே வந்து சொன்னால் தங்களை நிம்மதியாக ஒருபடி சாப்பாடு சாப்பிட்றது கூடி முதலாளி விட மாட்டார். வந்து சாப்பிடவும் விடுறதில்லை, அல்லது வந்து அந்த சாப்பாடு டைமையும் தாரதில்லை. சாப்பிட்றது ஒரு கையால் உடனடியாக கிளியன்ஸ் வந்துட்டா கிளியன்ஸை பார்க்கணும், திருப்பி சாப்பிடணும். இப்படியான பிரச்சனை தான். ஒரு ஆளே வந்து கடையில் சாமான் அடுக்கிறதுலேருந்து, கொமாண்ட் கொடுக்குறதுலேருந்து, கொமாண்டு வார சாமான் அடுக்கிறதுலேருந்து எல்லாமே பார்க்குற கஷ்டப்படுற, அப்படி கஷ்டப்படுற சகோதரர்களும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். உண்மையில் இதனால தான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசில் பிரான்ஸில் வந்து வேறு வேறு தற்கொலைகள், இந்த ரயினுக்குள்ள பாஞ்சங்களை தகவல் சகோதரர்கள் தற்கொலை செய்த விஷயங்கள் எல்லாமே இப்படிப்பட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டதால தான் இந்த எங்களுடைய ஏற்கனவே ஒரு சில சகோதரர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரையில் பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே நான் நேற்றா முந்தின நாள் இந்த வீடியோக்களை கூட சொல்கிறேன். இப்படி உங்களுக்கு வந்து ஒரு இடத்த வேலை பிரச்சனையாக இருக்குது, உங்களை மன ரீதியாக உங்களை தாக்குறார்கள் அல்லது வந்து வார்த்தைகள் பிரயோகிக்கிறார்கள் அப்படின்ற பொழுது நீங்கள் ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து சேகரித்து வச்சுக்கொள்ளுங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் நாளைக்கு அந்த குறிப்பிட்ட முதலாளிக்கு மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க போனாலோ அல்லது அந்த குறிப்பிட்ட முதலாளி உங்களை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டி சம்பளங்கள் தராத பட்சத்தில் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போகின்ற பொழுது அல்ல பிரதிமுக்கு போகின்ற பொழுது ஆதாரங்களை தான் கேட்பார்கள். எல்லாமே வந்து திகதி ஓர்டரில் உங்களோட அந்த கடை நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செய்றீங்க அந்த நிறுவனத்தினுடைய அட்ரஸில் வந்து எல்லாமே சரியாக இருக்கணும். மேலே இந்த மனநிலை பாதிக்க 2 வருஷத்தில் ஒரு பொடியான 24 வயசு சகோதரனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டான் அப்படின்ற பொழுது மிக மிக வேதனையான ஒரு விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. உண்மையில யாருமே வெளிநாட்டு வாங்க, பிரச்சனை இல்லை, ட்ரை பண்ணுங்க, விசாவுக்கு ட்ரை பண்ணுங்க. விசா கிடைக்கலையா ஒர்க் பெர்மிட் வேலை விசாவுக்கு ட்ரை பண்ணுங்க. சரி, அந்த விசா எடுத்தீங்கன்னாலும் ஓரளவுக்கு உங்களோட வாழ்க்கை ஓகே ஆகும். இல்லை இமிக்ரேஷன் ட்ரை பண்ணணுமா, இமிக்ரேஷன் ட்ரை பண்ணுங்க. எங்களுடைய நிறைய சகோதரர்கள் இந்த விசாக்கள் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களை போடுவாங்க. அவங்கள்ட்ட வந்து அட்வைஸ் கேளுங்க. எனக்கு இல்லை பூரணமான அறிவு சில விஷயங்களுக்கு இல்லை, இப்போ நாம சில விஷயங்களை சொல்ல முடியாது. யாராவது இது சம்மந்தமாக பூரணமான அறிவுள்ளவர்களிடம் வந்து நீங்கள் வந்து அட்வைஸ் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒரு முதலாளி ஏமாத்துகிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. எங்கேயுமே அது நீங்கள் வெள்ளத்தோள்கிட்ட வேலை செஞ்சாலும் சரி, ஒரு அரபு மொழி பேசுகின்றவர்கிட்ட வேலை செஞ்சாலும் சரி, தமிழாக்கள வேலை செஞ்சாலும் சரி, சீனுவாட்ட வேலை செஞ்சாலும் சரி, யார்கிட்ட வேலை செஞ்சாலும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், நான் இவ்வளோ கடன்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு கட்டாயம் வேலை தேவை, இவ்வளவு காசு தேவை, இந்த விஷயங்கள் வந்து மாதம் இவ்வளோ காசு இருந்தால் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் வாழ முடியும் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து தயவு செஞ்சு பகிர்ந்து கொள்ளாதீங்க. நீங்கள் அப்படி பகிர்கின்ற பட்சத்தில் தான் உங்களை பகடக்காயாக வச்சுக்கொண்டு உங்களுடைய இரத்தத்தை, இளம் இரத்தத்தை உறிஞ்சி இங்கே நிறைய பேர் நல்லா வருவதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். மிக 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 அவதானமாக இருங்க அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால், ஒரு செஃப்பாக இருந்தாலும், ஒரு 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 பெரிய நிறுவனத்தில் வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு செஃப் இருக்கிறாரா இருந்தாலும், அவர் தமிழராக இருக்கிறாரா, என்ன மொழி பேசினவராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களோட அயலில் பக்கத்தில் இருக்கிறவர்கள்ட்டையும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. யார் எப்போ வேணும்னாலும் உங்களை போட்டு கொடுத்து விட்டு தாங்கள் மேலே வருவதற்கு முயற்சிப்பார்கள், தாங்கள் நல்லவர்களாக காட்டி கொடுப்பார்கள். உங்களோட செஃப்கிட்ட நீங்கள் சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா அவர் அதை வச்சுக்கிட்டு தான் எப்படி உங்களை வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பார். இந்த உணவகங்களில் வேலை செய்கிற சகோதரர்களுக்கெல்லாம் தெரியும், விசா இல்லாமல் அந்த ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறார்கள்னு சொன்னால் ஒரு செஃப் வந்து தமிழாளாக இருந்துட்டு அந்த சகோதரனுக்கு ஒரு என்ன சொல்கிறது, மெஷின் கழுவுற மெஷினில் நிற்கிற சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசா இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சகோதரனை வந்து முழு அந்த கடையை கழுவுறதுலேருந்து மரக்கறி வெட்டுறதுலேருந்து எல்லாம் போட்டு அந்த பொடியனை போட்டு முறிச்சு எடுக்கிறதுல இருந்து இங்கே நிறைய பேர் செய்யினம். எல்லா பாவத்துக்கும் கடவுள்கிட்ட கணக்கில் கட்டாயம் எழுதி வைக்கப்படும். எங்கே ஒரு இடத்துல வந்து நீங்கள் உங்களை கண்ணுக்கு முன்னால் அதுக்கு பதில் சொல்லுவீனம். அதனால் கவலைப்படாதீங்க சகோதரங்களே. இப்படியான வெளிநாட்டு வந்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச வரை விசா எடுங்க. அதோட 80 லட்சம் காட்டி நீங்கள் இங்கே வர்றதுக்கு நீங்கள் 5000 ரூபாய்க்கு வட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் கணக்கை யோசிச்சு பாருங்க எவ்வளோ காசு வருமான்னு சொல்லி. ஓகே, நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.